முருகா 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 நெஞ்சக்கனகல் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருஷன் சேர் மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல நிஜேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நிஜகோதரனே உல்லாச நிராகுலயோ கவித சல்லாபவினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் மாருதமோ நல் நவில் நான் மறையோ ோ மனமோயனயாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடுமக்களனும் தலைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாயை கழிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து முழிந்து நேல் அகமாடை மடந்தயரின்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகேழ்கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனைதூழ்படவே விடுவாய் விடுவாயே வினயாவயுமே அமரும் பரிகேழ் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் மையல்வளை பட்டூசல்படும் பரிசின் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத் தேர்மாமிசை வந்த தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா சும்மாயிரு சொல்லரஎன்றுமே அம்மா பொருளொன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் ாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரநே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமிப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா வா அதிகனகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரநே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா பாவி பாவிவெளிப்படினே அரிதாகியமைப் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமேழ் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே கருதாமரவா நெரிகாநயனுக்கு இருதாழ்வனசந்தர இந்திசைவாய் வரதா முருகா மயில்வாகனே தாசுரசூரவிவாடனே காளைக்குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதிமேறுவையே அடியைக்குரியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் சூர்வேரொடு குன்று நெடும் போர்வேல் அபுரந்தர பூபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசெவிப்பதுவே வாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினிமயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோம் குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரநேம் சிங்காரமடந்த யர்த்தீ போய் மங்காமல் எனக்கு வர்ந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகநே கங்கா நதிபால விதிகானும் உடம்பை விடாவினை கதிகான மலற்கழல் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே நாதாகுமரமவிந்தரனார் ஓதாயன தோதியதைப் பொருள்தான் வேதா முதல் சூடும் அவர் பாதாகுரமின் பதசேகரனே கிரிவாய்விடுவிக்கிரமவள் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியாண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே விடா சனனங்கடமாயை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை அற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகாநினதன் வருளால் ஆசா நிகழ்துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடை சென்று இரவா வகைமை பொருளீகுவயோ குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ கதையாபரனே என் தாயும் எனக் கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறாவுலகம் குளிர்வித்தவனே நின்ற நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறி ரவந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுருமேலவனே தன்னந்தனி நின்றதுதான் நறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிவ அத்திதி புத்திரர் ஊரடு சேவகனே വായ് ഉളതായി മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിധിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുഹനീ മുറുകാ മുരുഗാ മുറുക മുറുക മുരുഗാ മുരുഗാ മുറുക Muruga, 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 Muruga.